பொதுவாக இதுவரைக்கும் பிக் பாஸ் முதல் சீசன்லேருந்து 7வது சீசன் வரைக்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் 6 சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்கள் தான் வந்து பயங்கரமாக ட்ரோலுக்கு உள்ளாவாங்க. ஆனால் இந்த சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற உலகநாயகன் kamalhaasanே பார்த்தீங்கன்னா பல விதங்களில் வந்து ட்ரோலுக்கு உள்ளானார். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் ஆதரவு தெரிவிக்கிறாரு, அவங்க என்ன தப்பு பண்ணாலும் கண்டுக்க மாட்டாரு. ஆனால் மற்றவங்க சின்ன தப்பு பண்ணால் கூட அதை குறும்படம் போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்தாரு. ஸோ இவரே நடுநிலையாக இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவர் மேலே கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த விமர்சனங்கள் ஒரு படி மேலே போய் அவர் மேலே குற்றச்சாட்டு இல்லாத விஷயங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. உதாரணமாக லேட்டஸ்ட் சொல்லணும்னா இந்த மாயா விஷயம். ஸோ மாயாவுக்கு பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. மாயா வந்து கிட்டத்தட்ட ஒரு பாய்சன் மாதிரி, ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சும் தெரியாமல் நடந்துக்கிறாரு. அது காரணம் vikram படத்துலேயே அவர் நடிச்சாடி அவங்க கூட வந்து ஒரு நட்பு இருக்குது, அவங்கள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பல விதங்களில் தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விஜய் டிவி புகழ் பார்த்தீங்கன்னா புகழும் குரோசியும் ஒரு நிகழ்ச்சியில் மேடை நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னா கமலையும் மாயாவையும் வச்சு ஒரு தகாத உறவு அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப கேவலமான முறையில் வந்து ட்ரோல் பண்ணாங்க காமெடிங்கிற பேரில். ஆனால் அதை பார்த்த ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய முகம் சுளிச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் விஜய் டிவியே புகழையும் குரோசியும் இதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கலனா விஜய் டிவி பக்கமே வரக்கூடாது, உங்களுக்கும் விஜய் டிவிக்குமான அந்த கதவு மூடப்பட்டுருச்சு அப்படின்னா வந்து பயங்கரமாக வந்து எச்சரிக்கை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பதறி அடிச்சுட்டு ரெண்டு பேருமே வந்து மன்னிப்பு கேட்டாங்க. நாங்களா இந்த ட்ரோலை பண்ணலைங்க, எங்களுக்கு கொடுத்த ஸ்கிரிப்டை தான் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. ஸோ இதை பற்றி kamalhaasanிடமே கேட்கும்போது அவர் சொன்னது என்ன அப்படின்னா, விமர்சனத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கிங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது, விமர்சனங்கள் பல வகைகள் இருக்குது. உதாரணத்துக்கு சில பேரோட விமர்சனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம மேலே வந்து அவங்க கால் புண்ணடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்காக விமர்சனம் பண்ணுவாங்க, அதை நம்ம வந்து கண்டுக்கவே தேவையில்லை. இன்னொரு பக்கம் விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியாது, அவங்கள பார்த்து நம்ம வந்து பரிதாபம் தான் படணும். ஆனால் சில பேர் இருக்காங்க, நிஜமாலுமே நம்ம மேலே அக்கறையாக இருந்து நம்ம நிஜமாலுமே குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதை சுட்டி காட்டுவாங்க விமர்சனங்கள் பேரில். அதை வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் விமர்சனம் அப்படின்னு நம்ம நிச்சயமாக எடுத்துக்கலாம். ஆனால் சில பேர் தங்களோட சுயலாபத்துக்காக ஒரு விஷயத்தை வந்து ட்ரோல் பண்ணால் அதை வந்து நம்ம கண்டுக்கவே தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் அது அவங்களுக்கு சுய சந்தோஷம். ஸோ இதைத்தான் சொல்லணுமே தவிர இதுக்கு மேலே ஒரு வார்த்தை சொன்னால் அவங்கள இன்னும் ரொம்ப அசிங்கப்படுத்த மாதிரி ஆயிரும். அதோட நம்ம வந்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு விமர்சனத்துக்கு பல விதங்களில் வந்து ஒரு அர்த்தம் சொல்லிக்காரு. ஸோ குறிப்பாக புகழையும் குரோசியும் தான் சுய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அசிங்கமான வார்த்தையும் இருக்குது, பட் அதை நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறதா எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ சோசியல் மீடியா இது குறித்து தான் பரபரப்பாக இருக்குது. ஸோ கமலோட இந்த விமர்சனம் குறித்தான உங்களோட விமர்சனம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.